காலையிலேயே பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சமையக்கட்டே ஒரு வழியாகி கிடக்கு. எவ்வளோ நேரம் ஆகுது? இன்னும் சாமான்லாம் அப்படியே விளக்காம கிடக்கு. எல்லாத்தையும் விளக்கி எடுத்து வச்சுட்டு வீடு வாசல்லாம் தூத்தணும். துணிமணி வேற எல்லாம் துவைக்காம கிடக்கு, எல்லாம் துவைக்கணும். ஒரு நிமிஷம் ரெஸ்ட் கிடையாது இந்த வீட்டில் எனக்கு.
ராணியக்கா, ராணியக்கா.
என்ன சின்ன பொண்ணு கூப்பிடுற மாதிரி கேட்குது? வந்திருப்பாளோ ஒரு வேளை வீட்டுக்கு? இன்னும் காலையில வரமாட்டலே, ஏதாவது விஷயமா இருக்கும், போய் பார்ப்போம்.
என்ன ராணியக்கா, கூப்பிட்டா யான்னு கேட்க மாட்டீங்களோ? எங்க உங்க வீட்டுக்கு எதுவும் சாப்பிட வந்துடும்னு நினச்சி பயந்துட்டு என்னன்னு இருக்கீங்களோ?
சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. நான் போய் எப்படிலாம் நினைப்பனா? இப்போதான் உன் குரல் கேட்டுச்சு. சரி உடனே சாமான்லாம் விளக்கிட்டு இருந்தேனா, சரி இந்த வருவோம்னு நினச்சிட்டு இருந்தா நீனே வந்துட்ட. வா, என்ன காலையிலேயே வந்திருக்க?
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
என்ன சின்ன பொண்ணு, வந்ததும் வராதும் கிளம்புறியே?
என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்கேன். ஆ, வந்தா ஏன் வந்தேன்னு கேட்கிய, போனா ஏன் போறியன்னு கேட்குறிய. ஆ, என்னக்கா ஆச்சு உங்களுக்கு காலையிலே?
எம்மாடி, நான் ஒன்றுமே கேட்கலையா? காலையிலே வந்திருக்கே, எதுவும் விஷயமா தான் வந்திருப்பான்னு நினச்சேன். நீ இப்படி எதை எடுத்தாலும் தப்பா நினச்சிக்கணும், எனக்கு என்ன தெரியும்? நான் ஒன்றுமே கேட்கலப்பா.
யாரும் எங்களை இப்பெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. யாரும் எங்கள்கிட்ட எந்த விஷயமும் சொல்லதும் கிடையாது. ஊர்லேருந்து யாராவது வந்து சொன்னாதான் உண்டு. ஏன்னா எங்களை யாரும் மதிக்கிறது கிடையாது. நாங்களாம் மூணாவது மனுஷன் தானே, நீங்கெல்லாம் ஒன்று தான். அதனால தான் எங்களுக்கு எந்த விஷயமும் தெரிய மாட்டேங்கி.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கா காலையிலே? ஆ, என்ன ஆச்சு உனக்கு? பின்ன என்ன ராணியக்கா, சின்ன பொண்ணு பேசுறது கரெக்டு தானே? அப்புறம் கோவம் வராமையா இருக்கும். எம்மாடி, ஏதாவது விஷயத்த சொன்னா தானே தெரியும். ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க. ரெண்டு பேரும் விஷயம் விஷயம் விஷயம்னு சொன்னா எனக்கு என்ன புரியும்? எதை பற்றி கேட்கணும் புரியல, ஒன்றும் எனக்கு புரியலை. என்னம்மா விஷயத்த சொல்லுங்கம்மா நேரடியா. ஏன் லட்சுமிக்கா உங்கள்கிட்ட சொல்லலையோ? ஆ, பூமாரி காலையிலே வயசுக்கு வந்துட்டாலாம், எங்கள் ஊரே தெரிஞ்சு போச்சு. எங்கள்கிட்டலாம் ஒரு வார்த்தை சொல்ல கிடையாது. நீங்களாம் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்களோ? இப்போ நாங்களாம் தேவையில்லைன்னு தானே அர்த்தம். எங்களுக்கெல்லாம் கீதா சொல்லி தான் தெரியும், எங்களுக்கு ஒருத்தருமே சொல்லலை. ஏன்க்கா எங்களை பார்த்தா மனுஷர் தெரியலையோ? இதான் விஷயமா? நான் கூட என்னமோன்னு நினச்சேன். காலையில் தான் லட்சுமி தானே வந்து சொல்லிட்டு போனா. நான் இங்கே பால் வாங்க போனேன்னா அப்படியே பாதையில் பார்த்துட்டு லட்சுமி சொன்னா, இந்த மாதிரி விஷயங்க்கா அப்படின்னு சொன்னா. சரி நான் தான் எல்லாத்தையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இதில் என்னம்மா தப்பு கிடக்கு? ஏன் கீதா கிட்டலாம் யாரும் யார்ட்டையும் சொல்லலை. என்கிட்ட சொன்னா. சொல்லும்போது அங்கே பக்கத்தில் பாத்திமா நின்றுட்டு இருந்தால அவள் காலையில் எழுந்துட்டு போய் சொல்லியிருப்பா போல இருக்கு. வேற யார்ட்டையும் சொல்லலாமா? இனிமே தான் ஒவ்வொரு வீடாக வந்து சொல்லியேன்னு சொல்லேன். ஓ அப்படியாக்கா விஷயம். சரி ஊரே தெரிஞ்சு போச்சா, எங்களுக்கு மட்டும் எதுவுமே தெரிய மாட்டேங்க. சரி லட்சுமி அக்கா வேணும்னு சொல்லாம இருக்காவோன்னு நினச்சிட்டு தான் கோவப்பட்டுட்டோம். வேற ஒன்றும் இல்லைக்கா. சரிங்க வா லட்சுமி வீட்டுக்கு போமா. சரிம்மா நானும் கிளம்பலாம் தான் இருந்தேன், நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்க எல்லாம் சேர்ந்தே போகலாம். லட்சுமி, லட்சுமி, இதோ வந்துட்டேக்கா, இருங்க. வீட்டுக்குள்ளே ஏதோ வேலையில் இருப்பா போல இருக்கு, வரட்டும். எல்லாம் உட்காருவோமா? வாங்குற நேரம் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோ. கொல்லை பக்கத்து மாட்டுக்கு பால் கறந்துட்டு இருந்தாக்கா, அப்படியே ரெண்டு பில்லள்ளி போட்டுட்டு வரோன்னுட்டு நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் கூப்பிட சத்தம் கேட்டுச்சா, அதான் ஓடி வந்துட்டேன். உட்காருங்கக்கா, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோ. இல்லை லட்சுமி, இப்போ தான் வந்தோம். சரி வந்தோன்னே உடனே தேடி பார்த்தோமா, ஆளை காணலை. சரி உள்ளதான் இருப்பல்ல, அதான் ஒரு சவுண்டு போட்டால் வருவன்ட்டு தான் கூப்பிட்டேன். வேற ஒன்றும் இல்லை, இப்போ தான் வந்தோம்.
பாத்தீங்களா வசந்தி அக்கா, ராணி அக்கா மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், நம்மளெல்லாம் கண்ணுக்கு தெரியல பத்தியில. நம்ம இங்கே வந்ததே தப்புக்கு. வாங்க நம்ம போவோம். எங்கேயாவது ஒரு வார்த்தை வான்னு கூப்பிடியாவல.
இல்லை சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தப்பானதும் நினச்சிக்காத என்ன. நான் ராணியா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா நீங்கள் உங்கள்கிட்ட அப்புறம் பேசணும்னு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, உட்காருங்க எல்லாம். நான் வந்து வான்னு கூப்பிடாம இருப்பேனா? உட்காருங்கம்மா. இல்லை லட்சுமி, பூமாரி வயசுக்கு வந்தால அது அவங்கள்ட்ட சொல்லலைன்னுட்டு கோவத்தில் இருந்தாவோ எங்கள் வீட்டுக்கு நேராக வந்துட்டாவோ. அப்புறம் தான் நான் தான் சொன்னேன், இன்னும் யார் வீட்லையும் சொல்ல கூப்பிடலை, கூப்பிட வரும்போது நேராக வந்துருப்பா லட்சுமி, அப்புறம் நீங்களே வந்துட்டீங்களா வாங்கன்னு சொல்லி நான் தான் அழைச்சிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை லட்சுமி. ஏம்மா சாயந்தரத்துக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்து வாரேன்னு சொல்லியிருக்காவோ. மாமா வீட்டிலேருந்து வருஷம் வரும்ல, அப்போ வந்துட்டு உங்களை எல்லாரும் கூப்பிட நானே நேரில் வரணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டியே, ரொம்ப சந்தோஷம். கூப்பிடாம வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா. என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டால சொல்ல வரணும்னு நானே இருந்தேன். உள்ளே தான் இருக்கிறா, வாங்கம்மா எல்லாம் வாங்க, உள்ளே வந்து பாருங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. காலையிலேருந்து ஒரே இடத்துல உட்கார வச்சிருக்காவ. எனக்கா கை காலெல்லாம் ஒரே வலி, என்ன பண்ணது, வயிற்று வேற வலிக்கு. இப்படி வலிச்சதே கிடையாது, ஏன் தான் இப்படி பண்ணாவ தெரியல. எங்கள் அம்மாட்ட சொன்னால் அப்படி தான் இருக்குன்னு சொல்லியாவ. ஒன்றுமே புரியலை. என் உடம்புல என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலை. இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ஈஸ்வரா என்ன செய்யது ஒன்றுமே புரியலை. யார்கிட்ட கேட்டாலும் அப்படி தான் இருக்கும், புதுசு எப்படி தான் இருக்கும், பழகிரும் அப்படிங்காவோ. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. கடவுளே, இன்னைக்கு பள்ளிக்கூடம் வேற போகலை. இன்னைக்கு என்ன நடத்தேவனு ஒன்றும் தெரியலை. கேட்டால் அந்த டீச்சர் சொல்லும் டெஸ்ட்டுக்கு பயந்துட்டு லீவு போட்டுட்டாம்பா. ஒன்றுமே புரியலை போ. பூமாரி வாங்குறா நேத்து. என்னம்மா பண்ணிகிட்ருக்க? உடம்பு எப்படி இருக்கு? இருக்கத்த, வயிறு தான் ஒரே வலியாக இருக்குது. என்ன பண்ணதுன்னு தெரியல. அம்மா காலையிலேருந்து எதுவுமே திங்க கொடுக்கவே இல்லை. எனக்கு பசிக்குது வேறு. கேட்டால் டீயை மட்டும் போட்டு கொடுக்காவ, ஒன்றுமே திங்கவே கொடுக்கல. கேட்டால் மாமா வீட்டிலேருந்து வராவ, வந்தவங்களாம் சாப்பிடு, இன்னைக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்காவ. ஏன் ராணியத்தே இன்னைக்கு எதுவும் சாப்பிடக்கூடாதோ? ஆமாம்மா பூமாரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இப்படி, அடுத்த நாள் நல்லா எடுத்து சாப்பிடலாண்ணே. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. அம்மா டீயும் வடை ஏதாவது கொடுப்பாவல, அதை மட்டும் சாப்பிட்டுக்க. சாயந்தரம் மாமா வீட்டிலேருந்து வந்து தலைக்கு தண்ணி ஊற்றினோன்னே எல்லாம் சாப்பிடலாம். ஏன்னா பருப்பு சோறு தின்னுட்டு தான் ஏதாவது சாப்பிடணும், வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடக்கூடாதும்மா. என்ன புரியுதா? நீ பாட்டி அம்மாவுக்கு தெரியாமல் எதுவும் பண்ணுறதையும் எடுத்து தின்னுறாத. நான் என்ன அழகாக இருக்க பூமாரி இன்னைக்கு. ஆமாக்கே, இந்த மாதிரி வயசுக்கு வந்தாலே பிள்ளைவ என்ன அழகாயிடுது. அது ஒரு பருவத்தில் நல்லா அழகாக இருக்குது. பூமாரி முன்னெல்லாம் பார்க்க என்ன சின்ன பிள்ளையா இருப்பா, இப்போ பார்க்கறதுக்கு வயசுக்கு வந்தால் நல்ல கலர் ஆகிட்ட பற்றியில ஒரு முகத்தில் ஒரு பொலிவு வந்துட்டு என்ன அழகாக இருக்கு. முன்னாடி எங்கள் வீட்டில் இந்த தெருவில் முக்கத்தில் பயலுங்களோட நல்லா விளாண்டுட்டு கிடப்பா. அப்போல்லாம் பார்த்தா சின்ன பிள்ளையா இருந்துச்சு இந்த பிள்ளை. இப்போ பார்த்தா வயசுக்கு வந்து நிற்கி பிள்ளை வளர்றதே தெரிய மாட்டேங்குக்கா. என்ன வளர்த்த வளர்ந்துருதோ. நேற்று பார்த்த வரைக்கும் சின்ன பிள்ளையா இருந்துச்சு, இன்னைக்கு பார்த்தா வயசுக்கு வந்துடுச்சு. இனிமேல் வீட்டோட கிடக்க வேண்டியதான், இனிமேல் அவ்வளோதான்.
ஆமாம் மக்களே, இனிமேல் முன்னாடி மாதிரி சின்ன பிள்ளையாட்டம் அங்கங்கே விளையாடலாம் போகக்கூடாது, வீட்டோட இருக்கணும். இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் இன்னும் நிறைய இருக்குது பத்தியா? அடக்கொடக்கமாக இருக்கணும், அம்மா சொல் பேச்சு கேட்கணும், எது நல்லது எது கெட்டதுன்னு அம்மாட்ட கேட்டு நடந்துக்கணும். என்ன எங்கக்க சொல்லி எதையும் கேட்கவே மாட்டேங்க. காலையிலேருந்து திங்க சோறு குடு சோறு குடுன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு கிடக்கா. சொன்னா எங்கக்க கேட்கையா? இன்னைக்கு சோறு திங்கப்படாது டீ டீ வடை ஏதாவது தின்னுட்டி இப்போ சாயந்தரம் போல ஏதாவது சோறு திங்கலான்னு சொன்னால் கேட்க மாட்டாக்க. சின்ன பொண்ணு தானே லட்சுமி, இனிமேல் போக போக எல்லாம் தெரிஞ்சுக்குவா. ஏன்னா இவ்வளோ நேரம் சின்ன பிள்ளையா இருந்துட்டால, இனிமே தான் தெரியும். இனிமே தானே அவ உடம்புல நடக்கிற மாற்றம் அவளுக்கு தெரியணும்ல. இவ்வளோ நேரம் அங்கங்கே திரிஞ்சு விளாண்டுக்கிட்டு ரோட்டில் அழகாக விளாண்டுக்கிட்டு கிடப்பா. சின்ன பிள்ளையா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளையா ஆயிட்டால, இனிமேல் அவளுக்கு எப்படி நடந்துக்கணும்னு அவளுக்கு தெரியும். காலம் போகிற போக்கில் அவளே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவா லட்சுமி. ரொம்ப பிள்ளைய போட்டுட்டு சத்தம் போடாத என்ன. அவளும் சின்ன பிள்ளையா இருந்துட்டு இப்போ தான் மாறி இருக்கா. அவளும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும்ல. சரிக்கா, இந்த வந்துட்டாவன்னு நினைக்கேன். பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்து போட்டு விடுவோம். வந்துட்டாவக்கா, எல்லாம் ரெடி பண்ணுவோமா? சரி லட்சுமி, நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? எல்லாம் அவங்க மாமா பொண்டாட்டி தானே செய்யணும், அவங்களே செய்வாவ. நம்ம அங்கிட்டு ஓரமாக நிற்க வேண்டியதுதான். பூமாரிக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் அவங்களே செய்வாங்க. என்னென்ன பண்ணணுமோ அவங்களே பண்ணிக்குவாங்க லட்சுமி, நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். சரிம்மா, அப்படியே எல்லாம் பாத்ரூம் அழைச்சிட்டு போயிட்டு நல்லா பிள்ளைய நல்லா குளிப்பாட்டிட்டு புது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முட்டை நல்லெண்ணெய் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே செய்வோம். முதல்ல குளிப்பாட்டி துணிமணியை மாட்டிட்டு அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்ய வேண்டியதான். நேரம் ஆகிட்டு பற்றியல. நானும் வேற ஊர்லேருந்து நாலஞ்சு சனங்களை அழைச்சிட்டு வந்திருக்கேன். அவங்களாம் நேரத்தோட கொண்டுட்டு போய் விடணும்ல. நேரம் ஆகிட்டே இருக்கு. எல்லாம் செய்யலாமா? செய்யுங்கம்மா, அழைச்சிட்டு போய் செய்யுங்க. உங்கள் பிள்ளை தானே, நீங்கள் தான் செய்யணும். நாங்களாம் இன்றைக்கி எதுவுமே கிட்டேயே வரமாட்டோம். உங்கள் இஷ்டம் போல் எதுனாலும் செய்யலாம். அழைச்சிட்டு போங்கம்மா. பூமாரி எலும்புமா, பாத்ரூம் போயிட்டு நல்லா தலைக்கு தண்ணி ஊற்றணும்ல. வா எந்திரிச்சு வாம்மா. அத்தை நீங்களும் வெளியில் போங்க அத்தை, குளிச்சுட்டு நான் வந்துடுறேன். என்னது நீ மட்டுமா குளிக்க போகிற? ஆமாட்டி, நாங்கள் சும்மா வேலை இல்லாமலாம் வந்திருக்கோம். உட்காரட்டி எங்கிட்டு, தலைக்கு தண்ணி ஊற்றணுன்னு வந்திருக்கேன். குளிக்க போகலாம்ல, நீ மட்டும் குளிச்சுப்பியா? அப்புறம் என்ன டீ, குளிக்கிறது என்ன படம் போட்டால் காட்டுவாவ? அவ தானே குளிச்சுக்கணும். பெரிய உலக அதிசயம் மாதிரி கேட்டுட்டு இருக்க. சி, பெரிய டார்ச்சலாக இருக்குது. இன்னைக்கு பொழுது விடிஞ்சதுலேருந்து ஒரே டார்ச்சல். எனக்கே ஒரே வெக்கமாக இருக்குது. எப்படி இவ்வளோ எல்லாத்தையும் வச்சுட்டு நான் குளிக்கிறது? அத்தை எனக்கே ஒரே கூச்சமாக இருக்கத்தே. நீங்கள் போங்களேன், நான் குளிச்சுட்டு வரேன். எப்படி நீங்கள்லாம் இருக்கும்போது எப்படி நான் துணியெல்லாம் கழட்ட முடியும்? ஆமாட்டி, நாங்கெல்லாம் பற்றி ஆம்பளை பற்றி அவனுக்கு அப்படியே கூச்சம் வந்துட்டோம். நாங்களும் உங்களை எல்லாம் தாண்டி தாண்டி வந்திருக்கோம். நாங்களும் இதெல்லாம் பார்க்கும்போது புதுசாக தான் இருந்துச்சு. இப்போ எங்களுக்கெல்லாம் பழகி போயிட்டுன்னு இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு நீயே தனியாக ரொம்ப சாத்திட்டு குளி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் நாங்கள் தலைக்கு தண்ணி ஊற்றணும்ல, அது ஒரு சடங்கு டீ. உட்காரன் டீ. சொல்றதை கேட்கவே மாட்டா. சொல்லு பேச்சு கேட்காத பிள்ளை இந்த பிள்ளை தான் டீ. இது சொல்லி எது கேளு பூமாரி, சொல்லது கேட்க மாட்டியும். சீக்கிரம் நேரம் ஆயிட்டு, மாமா வேற வெளியில காத்துட்டு இருக்காவ.
இப்போ மட்டும் என்ன எனக்கு எனக்கு பேசியாவ? ஒரு நேரத்தில் இவ்வளோ பேசிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்தால் கூட ஓடு நீனா சின்ன பிள்ளைன்னு சொல்லி துரத்தி விட்டுருவா. இப்போ மட்டும் நான் பெரிய பொம்பளை ஆயிட்டேன்ல, இப்போ மட்டும் என்கிட்ட எல்லாம் பேசியாவும். பார்த்தே சின்ன பொண்ணு, என்ன அழகா இருக்கு. இந்த காலத்துல தான் இப்படிலாம் சொல்லியாவோ. நாமளும் தான் வயசுக்கு வந்தோம், ஒருத்தர் ஒன்று கூட செய்யலை. சும்மா தலைக்கு தண்ணி விட்டு அந்தந்த போய் உட்காருன்னு மூலையில தூக்கி உட்கார வச்சிருவாவ. இந்த காலத்துல என்ன விழாவெல்லாம் கொண்டாடுறாவ, என்ன அழகா இருக்கு.
வசந்தி அக்கா, இன்னைக்கு என்ன ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல நாலு ஃபோட்டோ நல்ல சூப்பராக எடுத்து கொடுத்துடணும். பேக்ரவுண்டாக நல்லா கரெக்டாக வர மாதிரி ஒரு ஃபோட்டோ என்ன வாட்ஸ்அப்பில் வைக்கணும், டிபி வைக்கணும், எல்லாத்துக்கும் நல்ல ஃபோட்டோவை எடுத்து கொடுங்க என்ன.
சரி சின்ன பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கோமா? பூவெல்லாம் பார்த்தா ஆசையா இருக்கு, என்ன அழகா இருக்கு. ஸ்டேஜை பார்த்தாலே சூப்பரா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஒரு சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கோமா சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு நல்ல போஸ் கொடுக்கணும் என்ன. வாட்ஸ்அப் டிபி சும்மா தூள் பறக்கணும்.
நீங்கள் ஃபோட்டோ மட்டும் எடுங்க, என்ன பாஸ் கொடுக்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்க.
ஹாய் மக்களே, இதோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோவில் வரும். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அதே மாதிரி இதே போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். என்ன புரியுது? நல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.
அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த இது பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காதீங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். இதே போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை நான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வரும்.